அடுத்து நம்முடைய திருவாடனை தாலுகானுடைய பிள்ளை, எங்க எங்க போனாலும் நமக்கு நிகழ்ச்சிக்கு முத நாளே போய் இந்த ஆர்கனைசேஷனோட இணைஞ்சு அந்த நிகழ்ச்சியை சிறப்பா நடத்துறதுக்கு அவங்களோட இணைஞ்சு பணியாற்றியக்கூடிய அருமைக்குரிய சகோதரர் பாலா, தன்னுடைய தந்தையை ஐந்து நாட்களுக்கு முன்பு இழந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்து உங்களோட இணைஞ்சு இருப்பேன்னு வந்திருக்காரு. ஆஹ் ஐயா சொர்ணம் ஐயா அவருடைய இறப்பைக்கு நம்ம காலையில அஞ்சலி செலுத்தணும். அன்பு சகோதரர் பாலா அவர்கள் தன்னுடைய ஆஹ், அனுபவத்தையும் அதே நேரத்துல வந்து அவருடைய தொலைபேசி எண்ணை நமக்கு தருவாரு. முறி குறிப்பா மீண்டும் மீண்டும் சொல்வது, நீங்க சரியா இந்த நபர்களை நீங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான். கிருஷ்ண ராமானுஜ மாமா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நானும் ஆர்டிஐனா என்னன்னு தெரியாமே தான் உள்ளே வந்து பயணித்தேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் மனு போட கற்றுக்கிட்டு அடுத்தடுத்து அப்படியே ஃபாலோ பண்ணி எல்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம்.